எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam.
Kumbakonam நீதிமன்றம் முன்பாக வழக்கறிஞர்கள் இன்று திடீர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் இ-ஃபைலிங் செய்வதற்கான அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தாமல் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் இ-ஃபைலிங் முறையை கட்டாயமாக்கிய சுற்றறிக்கையினை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்து முழுமையாக திரும்பப் பெற வேண்டும் என்றும், வழக்கறிஞர்கள் வழக்காடிகள் தாக்கல் செய்யும் வழக்குகளை கோப்புக்கு எடுத்த பின்பு நீதிமன்றமே ஸ்கேனிங் செய்து இணையத்தில் பதிவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி kumbakonam ஒருங்கிணைந்த நீதிமன்ற வாயில் முன்பாக இன்று நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் ராஜசேகர் தலைமை தாங்கினார். வழக்கறிஞர் சங்க செயலாளர் ஆர். கர்ணன், ஜாக் போராட்டக்குழு கமிட்டி உறுப்பினர் ஆர். சங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜாக் துணை செயலாளர் வெங்கடேசன் மற்றும் சக்கரபாணி, லோகநாதன், இளையராஜா, எடிசன், சுரேஷ், வித்யா, லக்ஷ்மி, நடராஜன், சண்முகம், செந்தில், ராஜன், துளசிராமன், சக்கரவர்த்தி, ரவிச்சந்திரன், சம்சுதீன், மகேஷ், மாதவன், சத்யகுமார் உள்ளிட்ட ஏராளமான வழக்கறிஞர்களும் கலந்து கொண்டு முழக்கமிட்டனர். இதனால் நீதிமன்ற பகுதியில் சற்று நேரம் பரபரப்பு நிலவியது.